யாழில் ஆசிரியர் தண்டித்ததால் மாணவன் எடுத்த விபரீத முடிவு. யாழில் ஆசிரியர் தண்டித்ததால் மாணவன் ஒருவன் கிருமி நாசினியை அருந்தியுள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவம் யாழ்ப்பாணம் புத்தூர் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. மேலும் புத்தூர் பகுதியில் அமைந்துள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் குறித்த மாணவனை தன்னிடம் அனுமதி பெறாமல் விளையாட்டு நிகழ்வு ஒன்றுக்காக சென்றமையால் ஆசிரியர் தண்டித்துள்ளார். அதன் பின் வீடு சென்ற மாணவன் விவசாய தேவைக்காக வீட்டில் வைத்திருந்த கிருமிநாசினியை அருந்திய நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். யாழில் அளவுக்கு அதிகமாக மாத்திரைகளை உட்கொண்ட நபர் உயிரிழப்பு. யாழ்ப்பாணத்தில் அளவுக்கு அதிகமான மாத்திரைகளை உட்கொண்ட முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் கீரிமலை வீதி சித்தங்கேணி பகுதியைச் சேர்ந்த நல்லையா ராமலிங்கம் என்ற முதியவரை உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாண கச்சேரிக்கு அருகில் கோர விபத்து. யாழ்ப்பாணம் கச்சேரிக்கு அண்மையில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளனர். குறித்த விபத்து சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். துவிச்சக்கர வண்டியில் வந்த இருவர் மீது இவ்வாறு வாகனம் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. கொழும்பு அரசியல் களத்தில் அதிகரிக்கும் பரபரப்பு. கொழும்பு மாநகர சபையில் தமது கட்சியை ஆட்சி அமைக்கும் என ஆளும் தரப்பு பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியும் அறிவித்து வருவதால் கொழும்பு அரசியல் களம் பெரும் பரபரப்பாக காணப்படுகிறது. இலங்கையிலுள்ள முன்னூற்றி நாற்பத்தி ஒரு உள்ளூராட்சி சபைகளில் கொழும்பு மாநகர சபை பிரதான சபையாக கருதப்படுகிறது. இம்முறை நடைபெற்ற தேர்தல் அந்த சபையில் ஆட்சி அமைப்பதற்குரிய அறுதி பெரும்பான்மை பலத்தை எந்த ஒரு கட்சியும் பெறவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை அரசாங்கத்திடமிருந்து பணத்தை மோசடி செய்தமை மற்றும் ஏனைய காரணங்களுக்காக தண்டனை விதிக்கப்பட்டுள்ள அமெரிக்க முதலீட்டாளரும் அரசியல் நிதி திரட்டுபவருமான இமாத் சுபேரியின் தண்டனை குறைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி அவருக்கான பனிரண்டு ஆண்டு சிறை தண்டனையை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முழுமையாக குறைத்துள்ளார். ஜனாதிபதி பொது மன்னிப்பு சர்ச்சை. மோசடி வழக்கில் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்ட ஒருவருக்கு ஜனாதிபதி மன்னிப்பு வழங்கப்பட்டமை தொடர்பில் சிறைச்சாலைகள் திணைக்களம் தெளிவுபடுத்தியுள்ளது. நிதி நிறுவனம் ஒன்றின் முன்னாள் மேலாளரான டபிள்யூ எம் அதுல திலகரத்ன நான்கு மில்லியன் பணத்தை தவறாக பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டு தண்டனை பெற்று வந்ததாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. யாழில் இடம்பெற்ற கோர விபத்தில் இருவர் படுகாயம். யாழ்ப்பாணம் மாவட்டம் செயலகத்திற்கு அண்மையில் நேற்றிரவு இடம்பெற்ற விபத்தில் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். துவிச்சக்கர வண்டியில் வந்த இருவர் மீதே இவ்வாறு வாகனம் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தை ஏற்படுத்திய வாகனம் தப்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்த இருவரும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர்.